வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான திரு விஜய் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவரை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். விஜய் அவர்களை பிடிக்காதவர்களே யாரும் இருக்க மாட்டாங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லோருக்குமே விஜய்னா ரொம்ப பிடிக்கும். அவர் நூறு வருஷம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும். விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பித்த உடனே அவரை எது அவர் எது செய்தாலும் குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்களுக்கு போட்டியாக விஜய் வந்துடுவாருன்னு பயப்படுற பயப்படுறவங்க தான் அவரை குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கள்ள சாராயம் குடிச்சிட்டு பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கறதுக்காக மருத்துவமனைக்கு போயிருந்தார் விஜய். அங்கே ஒரு அம்மா விஜய் காலில் விழுந்து கதறி அழுதாங்க. சொல்லி வச்சு அழறாங்கன்ட்டு வாய் கூசாமல் சொல்கிறாங்க. அவர் ஓட்டுக்காக தான் பாதிக்கப்பட்டவங்களை பார்க்க போனதாக சொல்கிறாங்க. அவர் இப்போ தான் அரசியலுக்கு வரணும்னு முடிவு பண்ணார். முன்னாடியே நீட் தேர்வில் இறந்து போன அனிதாவோட குடும்பத்தை போய் பார்த்துருக்காரு. ஸ்டெர்லைட்டில் துப்பாக்கி சூடு பாதி துப்பாக்கி சூடில் பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்த்துருக்காரு. அதனால் அவர் மக்கள் மேலே இருக்கிற அக்கறையால் தான் அவர் போய் பார்த்தாரு. கண்டனமும் தெரிவிச்சிருக்காரு. விஜய் கட்சி ஆரம்பிக்கிற வரைக்கும் அவர் மேலே எந்த விமர்சனமும் வைக்கல. இப்போ எது பண்ணாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் அரசியலில் வளரக்கூடாது, ஆரம்பத்திலே அழிச்சிடணும்னு பார்க்குறாங்க. அப்படி தான் திரு எம்ஜிஆர் அவர்களையும் அரசியலில் அழிக்கணும்னு பார்த்தாங்க. ஆனால் திரு எம்ஜிஆர் அவர்கள் வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியலை. அதே மாதிரி தான் விஜய் அவர்களும் அரசியலில் சாதனை படைப்பார். விஜய் அரசியலுக்கு வந்ததால் ஒரு சிலருக்கு பயம் வந்துடுச்சு. மக்களுக்காக உருவாக்கப்பட்டது தான் அதிமுக. அந்த கட்சியில் சரியான தலைமை இல்லை. விஜய் அவர்களால் உருவாக்கப்பட்ட தமிழக வெற்றி கழகமும் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சியாக இருக்கணும். மக்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி மக்கள் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பாக எதிர்க்கட்சி தலைவராக விஜய் அவர்களை உட்கார வைப்பார்கள். விஜய் அவர்களின் வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.